Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான். ஏன் நாளைக்கு மேட்ச் இருக்குல்ல, தமிழ் தலைவாஸ் வர்சஸ் ஹரியானா ஸ்டீலர்ஸ். அதை பற்றின முன்னோட்டம், ப்ரிவியூ, என்னோட ஒப்பீனியனை ஷேர் பண்ணிக்கிறேன். நிறைய பேர் சொன்னீங்க முன்ன மாதிரி இப்போ சொல்கிறதில்ல சொல்லுங்கன்னு, அதனால் சொல்லிகிட்டே ஆரம்பிக்கிறேன். தட்டுறோம் தூக்குறோம். உன்னால் முடியும் தம்பி தம்பி, உனக்குள் இருக்கும் உன்னை நம்பின்னு. பாப்பா என்ன ஆகுதுன்னு. ரைட், பதினோரு மேட்சஸ் முடிஞ்சு உங்களுக்கு தெரியும், மூணே மூணு வின்னு தான் நம்ம, எட்டு தோல்வி. பட் ஸ்டில் ஹோப் இருக்குது. தெலுங்கு டைட்டன்ஸ் மாதிரி இல்லை, அவங்க அவுட் ஆஃப் the tournament தான். அறுபது பாயிண்ட் மினிமம் வேணும் சிக்ஸ்த் பொசிஷனுக்கு. இன்னும் பதினோரு மேட்ச் இருக்குது. நம்ம இன்னும் இன்னும் ஒரு எட்டு மேட்சான மினிமம் ஜெயிக்கணும். அது போக போக பார்ப்போம். Point table will take care of itself. நம்ம ஜெயிச்சா போதும். ஜெயிக்கணும், இல்லைன்னா டை. தோல்வின்றதுக்கு இடமே இல்லை. ரைட், ஹரியானா ஸ்டீலர்ஸ் நல்ல பொசிஷனில் இருக்காங்க. சிக்ஸ்த் பொசிஷனில் ஆறு ஜெயிச்சிட்டாங்க, ஆறு ஜெயிச்சாங்க, நாலு தோத்தாங்க, ஒரு tie. Well placed at number six. Right, நம்ம வந்து coming from a big win, U P யோதாக்கு எதிராக ஜெயிச்சது வந்து பெரிய மோரல் பூஸ்டர் அது. அதுவும் ஸ்பெஷலி கடைசியில் வந்து விட்டுருவோமா, அதுதான் ஒன்றும் ஒன் சைடாக தோத்தா கூட பரவாயில்ல, கடைசியில் வந்து எத்தனை மேட்ச் மிஸ் ஆச்சு, அதெல்லாம் கொஞ்சம் கண்ணு பட்ட மாதிரி ஏழு மேட்ச் லைனாக தோத்தாங்க. அந்த ஜிங்ஸை உடச்சாச்சு, அது ரொம்ப ரொம்ப முக்கியம். Jinx is broken and full பொட்டன்ஷியலோட விளையாண்டாங்க. அதான் அது ஸ்பெஷலி அந்த defence, Mohit, Sagar, Sahil Gulia and Himanshu defence was very excellent defence, super. And they kept him குவைட்ல. இவர் பர்தீப் நர்வால் ஆகட்டும், சுரேந்தர் கில், இவங்கெல்லாம் அவ்வளோ ஈஸி கிடையாது. அபிஷேக் வேறு இன்ஜுரி போன மேட்ச்சில், அவர் போன மேட்ச்சில் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் கேட்டாங்கன்னா விளையாடுவாரா நெக்ஸ்ட் மேட்ச்னு. என்ன ஆச்சுன்னா, இல்லை இந்த மேட்சே விளையாடுறதுக்கு ரெடி ஆகிட்டாரு, ஸ்லைட் இதுதான், நெக்ஸ்ட் மேட்ச் விளையாடுவார், நெக்ஸ்ட் மேட்ச்க்கு ரெடி ஆகிடுவார். நாங்கள் விளையாடுவாரா இல்லையா நாளைக்கு ஸ்டார்டிங் செவனில் சொல்கிறேன், இது ப்ரிவியூவில். ஸோ இந்த நாலு டிஃபென்சிங் யூனிட்டே பிரமாதம் வந்து raider always they get you point. அவங்களோட வேலையை க நரேந்தர் எழுபத்தேழு பாயிண்ட் இது வரைக்கும் எடுத்திருக்காரு. அஜிங்க்யா பவார் எழுபது பாயிண்ட் எடுத்திருக்காரு. தேர்ட் ரைடர் வேணுமா இல்லையா, அஞ்சு டிஃபெண்டரான்னு இல்லை நாளைக்கு ஸ்டார்டிங் செவனில் சொல்கிறேன். கோச் என்ன டிசைட் பண்ணால் நமக்கு தெரியல, திடீர் திடீர்னு பிளான் மாறுது அவங்களது. அண்ட் லாஸ்ட் பத்து நிமிஷம் தான் எக்ஸ்ட்ரா கேர்ஃபுல்லாக இருக்கணும். Very very careful, presence of mind இருக்கணும். அன்னெசரி ப்ரெஷர் எடுத்துக்கவே கூடாது. கான்ஃபிடென்ஸ் ரொம்ப முக்கியம். திங்க், யோசிங்க. இதே நம்ம இந்த டீம், நம்ம இன்னைக்கு விளையாடுற டீம் தான் நவீன் எக்ஸ்பிரஸ் டபங் டெல்லி ஆகட்டும், பவனோட தெலுங்கு டைட்டன்ஸ், பர்தீப்போட யூபி யோதா, எல்லார்ட்டையும் ஜெயிச்சிருக்கோம். ஸோ நம்மகிட்ட பொட்டன்ஷியல் இருக்குன்னு நம்பிக்கை வேணும். நம்பிக்கை is very very important. Positive thinking, positive vibe, டவுட்டே வரக்கூடாது. அதே சமயத்தில் ஜெய் ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர்ட்டையும் பெங்களூர் புல்ஸ்ட்டையும் ஒரு பாயிண்ட்ல தான் தோத்தோம், ஜெயிச்ச மேட்ச்சு. அதே மாதிரி குஜராத் ஜெயிண்ட்டும் அந்த டை ஆகி அப்புறம் ரிவ்யூலாம் எடுத்து மாற்றுறாங்க, தெரிஞ்ச விஷயந்தான். அந்த நல்ல பாசிட்டிவ் அந்த இதெல்லாம் மைண்டில் வந்துட்டே போகணும். நெகட்டிவாக யோசிக்கவே கூடாது. ஜெயிச்ச மேட்சை யோசிச்சுட்டு இருங்க, அதான் ரொம்ப முக்கியம். போனஸ் பாயிண்ட்டை மிஸ் பண்ணக்கூடாது, ரொம்ப ரொம்ப முக்கியம். நிறைய போனஸ் பாயிண்ட் நம்ம கொடுத்துட்றோம், மிஸ்ஸும் பண்ணுறோம். போய் ட்ரை பண்ணுங்க போனஸ் பாயிண்ட், அப்படியே பயப்பட வேண்டாமா. அதனால கோச் சொல்லியிருப்பார் நினைக்கிறேன். ஏன்னா கான்ஃபிடன்ஸ் திரும்பி வந்துருச்சு.
அண்ட் எப்போ டைம் வேஸ்ட் பண்ணு வந்து நல்லா கற்றுக்கணும். லாஸ்ட்டில் வந்து லீட் இருக்கும்போது தான் டைம் வேஸ்ட் பண்ணணும். நேற்று ஜெய்ப்பூர்லாம் எப்படி வேஸ்ட் பண்ணார் பார்க்கணும். அர்ஜுன் தேஷ்வால், பவன் ஷெராவத் கிட்டக்க வந்துட்டாங்கன்னு. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். எந்த டயத்தை எப்போ வேஸ்ட் பண்ணணும், எப்போ உஷாராகணும், எத்தனை நிமிஷம் எத்தனை செகண்டில் எடுக்கணும். ஏன்னா முப்பது செகண்ட் தான் அலௌடு ஒரு ரைடுக்கு. அந்த கால்குலேஷன்லாம் ரொம்ப நல்லா ஒர்க் அவுட் பண்ணணும். அண்ட் லீடை போதும் இன்டாக்டாக வச்சுங்க. அஞ்சு பாயிண்ட் லீடு, ஆறு point lead is always good. கடைசியில் வந்து விட்டுறக்கூடாது. அவங்களுக்கு ரைடர்னு பார்த்தீங்கன்னா வினய் ஃபென்டாஸ்டிக் ரைடர், ஒரு எண்பத்தோரு பாயிண்ட் எடுத்திருக்காரு. அவர் you have to keep him quiet. ஏன் முடியாது? நம்ம பவன், பர்தீப்னால், ந நவீன், பரத் இவங்களாம் இருக்க, சுரேந்தர் கில் குவைட்டாக இருக்க முடியாது, அவர் வைக்க முடியாதா? நான் கண்டிப்பாக முடியும். Play as a unit. Chain tackle ஆகட்டும், ஆங்கிள் ஹோல்ட் ஆகட்டும், தை ஹோல்ட் ஆகட்டும், டேஷ் ஆகட்டும். ரொம்ப நேற்றுலாம் பாருங்கள், பவன் ஷராப்பெல்லாம் தள்ளி விட்டார் பாருங்கள். அங்குஷ் எதிர்பார்க்கவே இல்லை. பவன் திடீர்னு வந்து தள்ளி விட்டா வெளில போய் விட்டார் டமால்னு. அந்த மாதிரி கை இப்போ டச் பண்ணுறதுக்கு இடமே விடக்கூடாது கோடை. அதே மாதிரி இன்னொருத்தர் இருக்கார் செகண்ட் ரைடர் வந்து சிவம் பட்டாரே. அவர் நாற்பத்தி நாலு பாயிண்ட் தான் எடுத்திருக்காரு. எயிட்டி ஒன் இருக்கிறது ஃபார்ட்டி ஃபோர் தான். எவ்வளோ டிஃப்ரென்ஸ் பாருங்கள். லெஃப்ட் ரைடர் அவர். அப்புறம் சித்தார்த் தேசாய் பாகுபலி எட்டு மேட்ச் தான் விளையாண்டார். ஃபிட்னஸ் இஷ்யூ, ஃபார்மில் இல்லை, முப்பத்தஞ்சு பாயிண்ட் தான். நமக்கு எதிர் திடீர்னு யார் வேணால் ஃபார்மில் வந்துடுவாங்க. அது ஜாகிரதையாக இருக்கணும். இந்த மூணு ரைடர் இருக்காங்க. Keep them quiet. First goal keep them quiet. அப்புறம் டிஃபென்ஸுக்கு வருவோம். டிஃபென்ஸ்லேயே அவங்ககிட்ட they have some fantastic player. Jaideep Dahiya left cover முப்பத்தோரு பாயிண்ட் எடுத்திருக்காரு. அவர்கிட்ட ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். Very good player. அப்புறம் மோஹித் நந்தல், அவர் ஒரு ரைட் கவர், அவர் ஒரு இருபத்தொம்பது பாயிண்ட். அவர்கிட்டையும் you have to be extra careful. மோஹித்னு ஒருத்தர் லெஃப்ட் கார்னர். அப்புறம் ராகுல் சேத்துபால், அவர் ஒரு ரைட் கார்னர், அவர் இருபத்தஞ்சு பாயிண்ட், மோஹித் இருபத்தஞ்சு பாயிண்ட். எல்லாமே நிறைய பாயிண்ட் எடுத்து பெரிய பெரிய ஆள்லாம் அவுட் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் யார் வேணால் யாருக்கிட்ட வேணால் ஜெயிக்கலாம். அண்ட் எல்லா டீமும் ஈவன்லி பேலன்ஸ் தான். On that particular forty minutes நீங்கள் எப்படி விளையாடுறீங்க. அண்ட் ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்ட், திரும்ப திரும்ப சொல்கிறது அதே தான். Presence of mind, over confidence இருக்கக்கூடாது. அண்ட் கோச் கார்னராக நீ உன்னிப்பாக கவனிங்க என்ன சொல்கிறாரு கோச்சுன்ட்டுன்னு. Definitely we can win. ஏன் ஜெயிக்க முடியாது? இந்த ஃபர்ஸ்ட் மேட்ச் தோத்தமே, அது விடுங்க. ஃபர்ஸ்ட் மேட்ச் நிறைய பேர் தான் தோத்துட்டு வந்தோம். இப்போ ரெண்டாவது ஃபேஸ் ஸ்டார்ட் ஆகுது இல்லையா? இந்த நெக்ஸ்ட் பதினோரு மேட்ச் தான் ஆக்சுவல் டோர்னமெண்ட்டாக நினச்சிட்டு போங்க பிளேயர்ஸ். இதில் வந்து எட்டு ஜெயிச்சா நம்ம குவாலிஃபைன்னு நீங்கள் போங்க, கண்டிப்பாக நடக்கும். ஏன் முடியாது? Positive energy should be there. Tamil Thalaivas huge fan base இருக்குது. அது கோச்சே வேறு அப்பப்போ சொல்கிறார் அஸ்வன் குமார் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில், ஃபேனுக்காக விளாட்றோம், ஃபேனுக்காக விளாட்றோன்னு. பார்ப்போம் இன்றைக்கி நாளைக்கு என்ன பண்ண போகிறாங்கன்னு. வாசான முத்து, அல்லூர் சதீஷ் பாதி டோர்னமெண்ட் ஆச்சு. அஞ்சு பத்து நிமிஷம் தான் பார்த்தோம். தெரியல, சொல்லி சொல்லி நமக்கும் வாய் வலிக்குது விளையாடுவாங்களா இல்லையான்னு. பார்க்கலாம். ஸ்டார்டிங் செவனில் சொல்கிறேன் இப்போதைக்கு தான். இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருக்கோம். ஃபசல், அஸ்லாம் இனாம்தார், பவன் ஷெராவத், அர்ஜுன் தேஷ்வால் என்ன பேசுனாங்க மேட்சுக்கு முன்னாடி நேற்றுன்னு. அதை பார்க்காதவங்க போய் பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும். இந்தியா இங்கிலாந்து டெஸ்ட் மேட்ச் ஸ்குவாடும் போட்டிருக்கோம். எங்களுக்கு தேவையில்ல உங்கள் ஆதரவு தான். பொறுமை பார்த்ததுக்கு நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.